ஸ்வீட்டோ காரமோ, அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
ஹாய் வியூவர்ஸ், வேல்மார்ட் மைதா மாவுல பரோட்டா செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரோட்டா செய்ய தேவையான பொருட்கள்: வேல்மார்ட் மைதா மாவு ஒரு கப், கடலெண்ணெய் அரை கப், தேவையான அளவு உப்பு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல ஒரு கப் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு பிணைஞ்சு வச்சுக்கலாம். இதுல தேவையான அளவு எண்ணெய் ஊத்தி மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சதால மாவு நல்லா சாஃப்டா இருக்கு. மாவை இப்படி உருட்டிக்கலாம். இப்ப சப்பாத்தி கட்டையில சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கணும். நல்லா தேய்க்கும் போது இப்படி அகலமா இழுத்து விடணும். இழுத்து விட்டா மெல்லிசா இது போல வரும். கடையில வீசி விடுற மாதிரியே வருது பாருங்க. அதுக்கு மேல எண்ணெய் தடவி மடிச்சு விடுங்க. இது ரொம்ப ஈஸியா மடிக்கலாம். கடைசியா இப்படி சுத்தி விட்டு ப்ரெஸ் பண்ணுங்க. அவ்வளவுதான், பரோட்டா ஷேப்லயே வந்துடும். இதே போல எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இனி தோசைக்கல்ல போட்டு சுட்டு எடுக்கலாம். அடுப்பை பத்த வச்சு தோசைக்கல்லு சூடானதும் எண்ணெய் ஊத்தி பரோட்டாவை போட்டு நல்லா வேக விடணும். இப்படி மாத்தி மாத்தி போடணும். தேவைக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். பாருங்க, அழகா புஷ்ஷுன்னு பரோட்டா வந்துருச்சு. கடையில எப்படி இருக்குமோ அதே மாதிரி பரோட்டா ஈஸியா செய்யலாம். பரோட்டாவை எடுத்து இது போல அடிச்சுக்கலாம். நான் இதுக்கு சைடிஷா வெள்ளை பட்டாணி குருமா வச்சிருக்கிறேன். நீங்க மட்டன், சிக்கன் எதுனாலும் வச்சுக்கலாம். நீங்களும் இதே போல வீட்டுல வெஜ் பரோட்டா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.